இதுவரைக்கும் இந்த Mk Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சிவப்பு கலர் பட்டன் அமுக்கி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம்புது ஆன்மீக தகவல்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு.
நாக தேவதையாக கருதப்படும் மானசா தேவியை வங்காளம் மற்றும் இந்தியாவின் இதர வடகிழக்கு மாநிலங்களில் வசிப்பவர்கள் வழிபட்டு வருகிறார்கள். பூமியில் உள்ள பாம்புகள் அனைத்தையும் மானசா தேவிதான் கட்டுப்படுத்துகிறார் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. அதே போல அவரை வழிபட்டு வந்தால் பாம்பு கடி குணமாகும் என்றும் நம்பப்படுகிறது. மேலும் கருவளத்திற்கும் செழுமைக்கும் கூட மானசா தேவியை மக்கள் வணங்குகிறார்கள். இத்தேவி நாகராஜரான வாசுகியின் தங்கையும் ஜரத்காரு முனிவரின் மனைவியும் ஆவாள். மானசா தேவி தெய்வீக பிறவியாக இருந்தாலும் மற்ற தேவர்களுக்கு அளிக்கப்பட்ட கடவுள் அந்தஸ்து இவருக்கு மறுக்கப்பட்டது. அதன் விளைவாக தன்னை வழிபட மறுப்பவருக்கு சீற்றம் கொண்டும் தன்னை வழிபடுவோருக்கு மிகுந்த கருணையுடனும் இவர் நடந்து கொள்வார். இவர் கணவனால் நிராகரிக்கப்பட்டவர் என்று புராணங்கள் சொல்கின்றன. ஒருமுறை மானசா தேவியின் கணவர் காலையில் மிகவும் அயர்ந்து தூங்கிவிட்டார். கணவனின் தூக்கம் கெடக்கூடாது என்று பூஜை நேரத்தில் அவரை எழுப்பாமல் விட்டுவிட்டார் மானசா தேவி. இதனால் கோபமுற்ற ஜரத்கரு அவளை விட்டு பிரிந்து விட்டார். மானசா தேவி நாகங்களின் கடவுளாக விளங்குகிறார். பாற்கடலை கடைந்த போது அந்த ஈசனை ஆழகால விஷத்திலிருந்து பாதுகாத்து நின்றாள். மேலும் இவர் பாம்புகளையே ஆபரணமாகவும் அணிந்துள்ளார். ஏழு நாகப்பாம்பை கொண்ட விதானத்தின் மீதுள்ள தாமரையின் மீது இவர் அமர்ந்திருக்கிறார். மேலும் இவரை ஒற்றைக்கண் கடவுள் என்று மக்கள் அழைக்கிறார்கள். பொதுவாக மழைக்காலத்தில்தான் மானசா தேவியை அதிகம் வணங்குவார்கள். அதற்கு காரணம், மழைக்காலங்களில் பாம்புகளின் தொல்லை அதிகம் இருக்கும். இந்த நேரத்தில்தான் பாம்புகள் மிகவும் முனைப்புடன் செயல்படும். மானசா தேவிக்கான சடங்குகளை இந்தியாவில் உள்ள வடகிழக்கு வட்டாரத்தைச் சேர்ந்த மக்கள்தான் அதிகம் பின்பற்றுகிறார்கள். கருவளம் மற்றும் பாம்பு கடியிலிருந்து குணமடையவும், பெரியம்மை கொப்பளிப்பான் போன்ற வியாதியிலிருந்து குணமடையவும் மக்கள் இவரை வணங்குகிறார்கள். ஹரித்துவாரிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் மானசா தேவியின் கோவில் அமைந்துள்ளது. இந்தியாவில் இக்கோவில் மிகவும் பிரபலமான புனித தலமாகும்.